நல்ல இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கு உங்களுடைய வெற்றியை நாங்க எல்லாருமே கொண்டாடுறோம் தேங்க்யூ சோ மச் சார் ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இது எல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனா எனக்கு நான் நினைச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவி சுவோர்ட் அன்னைக்கு நான் என் ஆபீஸ்ல இருந்தேன் என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்க அவங்க முடிச்சிட்டு வெளில வர்றப்ப முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னாரு இங்க பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சோ அடிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்பந்தப்பட்டவன ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்றாங்க இல்ல அந்த நில தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்கு அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால கவனமாக அது வந்து ரெண்டு மூணு பேர் எல்லாம் சொன்னாங்க அவர் எல்லாம் இந்த பக்கம் வந்தாங்க அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தா அப்படிலாம் இங்கிட்டு போயிடு நாங்க அப்ப இந்த பக்கம் இல்லை சரி சொல்லி இங்க வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க இன்டோ பிளாக்கு முடிஞ்ச உடனே ஒரு போன் பண்ணிச்சு வழக்க முடியல விடுதலை இல்ல சொல்லுமா இந்த அக்கா போன் பண்ணிச்சு நீ நல்லா இருப்பாக்கா போன புடிச்சு அப்பப்பிடித்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்லு அரிசிச்ச தம்பி அந்த இடைவெளி விடுறப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்றாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர்கள் அண்ணன் தம்பிக்கு நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு இந்த தீசத்தை காட்டி போட்டு சட்டி ஓட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்புல முடிவு ஆப் இருக்கு அப்படின்னு இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்டோ பிளாக்ல காப்பாற்றி மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டு இங்க வந்துட்டு அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு இங்க வந்துருன்னு அப்புறம் அவர் அங்க உட்காந்துருக்காது அங்கிட்டு போயிருங்கண்டாங்க என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க அப்ப படம் முடிச்சு போச்சு ஒரு பேசாம இருங்க ஏதாவது ஒரு டோரை காட்டுங்க நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோரு வந்து நின்றுங்கன்றாங்க நின்னு படம் முடிஞ்சு வெள்ளம்னு ஒரு பட்டத்தோடயே வந்துட்டே அப்படியே ஒன்னு பயில்வான்னு ரெங்கடான்னு பர்ஸ்டா வந்தாரு கடவுளே நெஞ்ச புடிச்சிட்டேன் அண்ணே என்னமோ என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையேன்னு நல்லா இருக்குன்னுட்டு போயிட்டாரு ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புதம்ட்டு போயிட்டாரு முடிஞ்சு வச்சிருந்தா ரிசல்ட் இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் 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 நாங்க அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பலிச்சிருச்சு ஒன்னு குறையில அந்த ரிலீஸ் ஆனக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்க எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளவு சந்தோஷம் தியேட்டர் அண்ணவங்க எல்லாமே சொன்னாங்க இல்ல இல்ல இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்க பொறுப்பு எங்க படமா நினைச்சு எங்க கடமையா நினைச்சு அதை கொண்டு நாங்க சேர்த்துருவோம் அப்படின்னு நினைச்சு நீங்க செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் நீங்க சேர்த்திருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னு அந்த கர்டன் யாகமும் உங்க யாகம்தான் நம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்துல சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்கார்ந்தது என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல குமார் அண்ணே இந்த குருவிய பதட்டத்துல ஓடி அந்த கூட்டுல உட்காருல திருப்பி பறந்து போயிடுது திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காந்து அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவாரு செந்தில கூப்பிட்டுக்காரு ஓடுவாரு ஆனாச்சும் பதட்டத்தை வருவாரு அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டு விழுவாங்க திருப்பி எங்க பாருங்க இருங்க இந்த பக்கம் போயிட்டு வரவாரு ஒன்னு சொல்வாரு அண்ணே இப்ப நான் எதிர்பார்த்த ஒரு மூணு ஓகே ஆச்சுனே அப்புறம் சூப்பர் நே அது வரணும்னு சொன்ன நாலு வரலண்ணே அப்படின்ட்டுவாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பி ஓடுங்கண்டு வாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே ஒரு பதட்டமாவே இருந்துச்சு அன்பத்தி ஐம்பது உதேச சொன்னேன் ரெண்டு மூணு போன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் சூரியன் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளவு நேரத்துல வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல அந்த அது வந்துருச்சு நினைக்கிறேன் ஒரு மணி நேரத்துல ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு கொடுத்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ் உங்க வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்க பேர் சொல்லாம உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆர்தர்சன்ன ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களை உங்க ஒளிப்பதிவுல காட்டி ரொம்ப நன்றிங்கண்ணே உதயகுமார் என்ன அதே என்ன ஜீனியர்ஸ் நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னே நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்கு ஓகே என்ன ரெண்டு நாள்னு ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாலும் சொல்லிடுவாங்க இல்ல ஓகே உங்க சைடு எடுத்தாதுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்தா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க சைட்ல இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்லுவாப்புல சார் இல்ல சார் சரியா சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்க நான் சொல்லணும் சீன வேணும் அப்படின்ற சொல்லி விடுவாரு பதட்டத்திலே தெரியும் அண்ணன் பட்டத்துல வச்சிருப்பாங்க அதனால அப்படியே தெரியும் அப்புறம் நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியா பட வரணுமையா அதனால எத்தனை நாள் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்குறியா ஒரு டேரக்டா என் கடமையான்னு சொன்னீங்க நீங்க அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரைசங்குமா இருங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்க வெற்றி மாறினேன் எங்கிட்ட அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கட்டி ஒரு ஆயிரம் கண்டுகிட்டு இருக்கும் அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு மாலை தேர்ந்தெடுக்கணும் அப்ப பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டு வீட்டை தூக்கம் இந்த இது வரப்ப போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்னுவாங்க அது யாரு போனா கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்ட தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டுவாங்க ஒண்ணு சும்மாவே படுத்துக்கிட்டாங்க ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்குவாங்க அதெல்லாம் வெற்றி மாறிங்க அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கன்று கிட்ட தூக்குங்க அப்படின்றாரு அந்த கிட்ட அடிச்சு புடிச்சு வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடையில வந்து நின்றுச்சு அன்னையா மறக்கவே மாட்டேங்குனேன் இது இன்னும் எப்படி போனாலும் அஹ் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் போனாலும் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் சார் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னு உங்களை கைய கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே துரை குமார் அங்க இருந்து உருவானது இந்த இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங் அப்பப்போ வரப்ப துரை செந்தில்குமார் எங்க ஒப்புன்னு கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி என்கிட்ட வந்து துரை செந்தில் குமார் படம் எப்படி இருக்கும்னு அவர் சொல்லி சூப்பு ரெண்டு பேரும் கை கொடுத்த ஆமாம்ல நம்ம அடுத்ததுக்கு போறதா தான் அவருத்தே எல்லாமே தெரியும் பிளஸ் நமக்கு வெற்றி பக்கத்துல இருப்பாங்க நம்ம அப்பா அப்பா போய் கேட்டுக்கலாம் கேட்டுக்கிறான் பார் மைண்ட்ரு இருக்கும் சும்மா தவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கு போய் டேரக்டர் கேட்டு நான் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இல்ல ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பிச்சு சின்னதாக ஆரம்பிக்கிற சிம்பிளாங்க இல்ல இல்ல பெருசா போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையா கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இயக்குனருக்கு அப்புறம் குமாரண்ணே ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமா உங்ககிட்ட நான் உங்க கூட பழகிருக்கேன் நீங்க என் கூட பழகிருக்கீங்கன்னு எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசிங்க பணத்துக்கு ஆசைப்படாம நான் எந்த படம் நம்மிட் பண்ணா உங்களுக்கு அமௌண்ட் உண்டு ஆனா நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கையப்பிடிச்சு கூட்டிட்டு வந்தேன் வெற்றிமாறன்கிட்ட வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னை விட அதிகமா சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் தக்க வைக்கிற பதட்டமாகிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே அவர் பதட்டத்துலதான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்க இப்பவும் சொல்லி நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவுதான் நேரம் டாக்டர் போனா அவரும் சூப்பர் அற்புதமா அவரு ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு சொன்ன மாதிரி தான் ஸ்பாட்ல அப்படிதான் இருப்ப கேட்பேன் எதுக்குமே வந்து பதில் வராது அவர் எப்படினு தெரியல இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பல இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரைட்ட கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலயே அந்த குழந்தை பயந்துரும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்துல இருக்க குழந்தைய திட்டிக்கிட்டு எங்க வருவாங்க சிஸ்டர் தூக்கம் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்க உட்கார சொல்லுங்க திட்டிக்கிட்டு நம்ம கிட்ட எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும் செந்திலுங்க அப்படி இல்ல அந்த ஊசியத்துக்கு அப்படியே நேரம் காலோ நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேரன் எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவங்க தான் ஊசி குத்தி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்கு தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குனு சொல்ல மாட்டாங்க போவாரா மாட்டாரான்னு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய இதுல நீங்க கரெக்டாவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து திரைக்கிறதும் நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்க குமார ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல அண்ணே ரொம்ப நன்றி என்ன என்ன ஒண்ணு டிஸ்ட் எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசுனீங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டீங்க நல்லா சூப்பரா பேசுனீங்க அண்ணன் சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்பதான் நம்ம காமெடினா வந்து பழையிட்டோமா அந்த இல்லை மற்றபடி மேப்படி விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுகிட்டேன் அங்க இருந்து அன்ன நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்துல சூரி சார் ஒரு நிமிஷம் இங்க நாராயணன் திருச்சி நாராயண்கிட்ட குடுக்குறேன் அண்ணன் அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில வந்துடும் கேட்கல ரிலீஸ் ஆயிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்ப குடுக்கறான் சரிங்கண்ணே உங்களுக்கு தான் கேட்குறேன் குடுக்குறான் குடுங்கண்ணே இல்ல இல்ல உங்களுக்கு தான் கொடுக்குறான் என்ன படம் ஆரம்பிச்சு அவர் ஃபர்ஸ்ட் இருக்கு தேட்டருக்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில அந்த நூறு ரூபாய் இந்த நம்பது ரூபாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுபாய்க்கு மட்டும் கொடுக்குறான் குடு அண்ணே கண்டிப்பா கொடுங்கண்ணே நூறுபா வந்துரும்ண்ணே நான் சொல்கிற பெரிய அமௌண்ட்டு தான் சொல்றேன் நானு குடுக்கலாம்ண்ணே ஒரு நிமிஷம் இங்கே செந்தில் நேற்று குடுக்கிறேன் அண்ணன் நான் தான் என்னன்னே குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் மேல எந்த தப்பான இது எந்த சரியுமே இல்ல சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்லை இல்லை உங்களை கேட்டு குடுக்கணும் குடுக்கட்டுமா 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 அந்த குடுத்துருக்கேன் கண்டிப்பா வந்துடும் முடியாது அப்படியே ஓகே பக்கத்துல வேற யாருக்கானு கேட்டேன் இல்ல டிஸ்பிரியர் இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்குனே நீங்க இந்த படம் ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாவை யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு பஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை பின்போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் முறக்கணு இதுல துணிஞ்சு அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சதம்புறேன் ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசுனா உங்க பேர் தானே அதிகமா என் பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதரா நீங்க இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்க படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்த பேர் நாங்க பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்னு இந்த இருபத்தி அஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு விடலாம் அப்படின்ற உடனே குமாரின சொல்றாருங்க இல்ல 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 வேண்டாம் இல்ல அதாவது என்ன சொன்னாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பறந்து அடிக்கிறாங்க எனக்கு தயவு தப்பு தப்ப பண்ணிடுறாதிங்க வேண்டே வேண்டாம் கோடி இத்தனை கூட ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்ட்டுக்காங்க இன்னும் எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்க அண்ணன் சசிகுமார் அண்ணே அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லன்னே நான் ஆரம்பத்துல இருந்து உங்க கூட இருக்கேனே காமெடி என்ன உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க கூட தான் நான் இருக்கிறேன் நீங்க எப்பவுமே என் கூட இருப்பேன்னு நான் நம்புறேனே எந்த விதத்துல நீங்க நீங்க விட்டு கொடுத்ததே இல்லை நீ எங்கேயுமே அதே நேரத்துல லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்க வந்து நீங்க எவ்வளவு பெரிய படத்தை ஒரு பெரிய ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதே மாதிரி ஒரு பெருந்தன்மை இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பேன்னு அது எனக்கு ஹெல்ப் ஆயிருச்சு இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஹீரோ யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இதுதானே நீங்க ரொம்ப நன்றி எப்பவும் சொல்லுங்க எப்பவும் நீங்க மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்க தான் ஹீரோ எனக்கு எப்பவுமே நீங்க தான் ஹீரோ